கால்வாய் கட்டும் பணிகளுக்காக சாலையை ஆக்கிரமித்து கட்டிய வீடுகள் அகற்றம். ஆக்கிரமிப்பு அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து வீட்டின் உரிமையாளர் தீக்குளிக்க முயற்சி செய்ததால் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள வள்ளி மதுரம் பஞ்சாயத்துக்குட்பட்ட வ.குடிக்காடு கிராமத்தில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதித் திட்டத்தின் கீழ் கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கால்வாய் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த நிலையில் பச்சையம்மாள் ராமசாமி என்ற தனிநபர் ஒருவர் சாலை ஆக்கிரமித்து வீடு கட்டியதாகவும் ஆக்கிரமிப்பு அகற்ற கோரி கிராம மக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் இன்று மங்களூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் முன்னிலையில் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியானது நடைபெற்றது. அப்பொழுது இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வீட்டின் உரிமையாளர் பச்சையம்மாள் என்ற பெண்மணி வீட்டில் வைத்திருந்த மண்ணெண்ணெய் கேனோடு தீக்குளிக்க முயற்சி செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த சிறுபாக்கம் போலீசாரால் அந்த பெண்மணியிடமிருந்து மண்ணெண்ணெய் பாட்டில் புடுங்கப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட்டது. பின்னர் மங்களூர் வட்டார வளர்ச்சி அலுவலரின் நீண்ட நேர பேச்சுவார்த்தைக்கு பின் ஆக்கிரமிப்பு ஆனது போலீசார் பாதுகாப்போடு அகற்றப்பட்டது. ஆக்கிரமிப்பு அகற்ற வந்த இடத்தில் அதிகாரிகள் முன்னிலையில் பெண் தீக்குளிக்க சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது.